அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் நாற்பத்தி ஐந்து. இறைவா, இதைவிட சிறந்ததை எங்களுக்கு வழங்கு என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த ஒரு வாழ்க்கை தத்துவம். அதாவது துக்கத்தினால் கன்னங்களில் அறைந்து கொள்பவனும் சட்டைகளை கிழித்து கொள்பவனும் அறியாமை கால அழைப்பை விடுப்பவனும் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதை அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இதில் மனிதனின் வாழ்க்கையில் துன்பம் என்பது கண்டிப்பாக வந்து சேர்ந்து வந்து சென்று கொண்டு தான் இருக்கும். அப்போது அப்படிப்பட்ட துன்பங்கள் வரும்போது பொறுமையை மேற்கொள்வது இறை நம்பிக்கையாளரின் கடமையாகும் என்பதை நாம் புரிந்து செயல்பட வேண்டும். ஆனால் பலர் துன்ப நேரங்களில் கன்னங்களில் அறைந்து கொள்வதும் சட்டையை கிழித்து கொள்வதும் இரத்த காயங்களை ஏற்படுத்தி கொள்வதும் ஒப்பாரி வைத்து அழுவதும் வாடிக்கையாக இருந்து கொண்டு இருக்கிறது. இவ்வாறு நடந்து கொள்பவர்கள் இஸ்லாமியர்களாக கணிக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். இஸ்லாமிய வழிமுறைகள் கொஞ்சம் கூட அவர்களிடம் இல்லை என்பதை யாராக இருந்தாலும் சரி தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். துன்பங்கள் நேரும்போது படைத்தவன் நம்மை சோதிக்கிறான் என்று எண்ணி நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். யாருக்கு சோதனை வரல? பணம் படைத்தவர்களுக்கும் செல்வம் படைத்தவர்களுக்கும் சோதனை இருக்கத்தான் செய்யுது. வறுமையில் வாழக்கூடியவர்களுக்கும் சோதனை இருக்கத்தான் செய்யுது. சோதனை இல்லாத யாருமே இல்லையே. மனிதனை படைத்து இந்த உலகத்தையும் படைத்து இங்கே உலகத்துக்கு நம்மளை வாழ வைத்திருப்பதே சோதனை தானே, சோதனைக்காக தானே. இந்த வாழ்க்கை எதுக்கு நமக்கு வழங்கப்பட்டிருக்கு? அனைத்து வித நேரங்கள்லையும் அதை நாம் எப்படி கையாளுகிறோங்கிற சோதித்து தேர்ந்தெடுப்பதற்காக தானே அல்லாஹ் இந்த வாழ்க்கையை நமக்கு வழங்கியிருக்கிறான். அவ்வாறு இருந்து அப்படி இருக்கும் பொழுது இறைவா, இந்த சோதனைகளுக்கு பகரமாக கூலியை கொடு, இதைவிட சிறந்ததை எங்களுக்கு வழங்கு என்று கூற வேண்டுமே தவிர கன்னங்களில் அடித்துக் கொள்வதும் சட்டைகளை கிழித்துக் கொள்வதும் ஒப்பாரி வைத்து அழுவதும் கண்டிப்பாக தடை செய்யப்பட்ட காரியங்கள் என்பதை இஸ்லாமிய சமுதாய மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம கையில் என்னங்க இருக்குது? வரும்போது என்னத்தை கொண்டு வந்தோம்? நம்ம வெறுங்கையோடு தான் வந்தோம், வெறுங்கையோடு தான் போக போகிறோம். ஆக இதில் இந்த உலகத்தில் நாம் பெற்றிருக்கக்கூடிய உபகரணங்கள், செல்வம், செல்வாக்கு, பட்டம், பதவிகள் அனைத்துமே இறைவனுடைய வல்லமையால் அவனுடைய ஆற்றலால் நமக்கு வழங்கப்பட்டது. அதை சரியாக நம்ம பயன்படுத்த வேண்டும். அதை சோதனைக்காக நம்மிடம் பறிக்கப்படும் போது அதில் பொறுமை காக்க வேண்டும், அல்லாவிடம் கையேந்த வேண்டும். அதை தவிர நமக்கு ஒன்றுமில்லை.